வரப்போகிற I P L twenty twenty five retention rule என்னவா இருக்குன்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த தருணத்தில் ஒரு அணிக்கு அஞ்சு வீரர்களை மட்டுமே தக்க வச்சுக்க முடியும்னு அறிவிப்பு வெளியாகியிருந்தது. அதனால் ஒரு வெளிநாட்டு வீரரை தக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் நிர்வாகம் முதல் வீரராக மதிஷா பத்திரனாவை ஒப்பந்தம் செய்ததாக அறிவிப்பு வெளியாகி உள்ளது. இதனைத் தொடர்ந்து அவரது மேனேஜர் சென்னை வந்துள்ளார். அது மட்டுமின்றி தனது ட்விட்டர் பக்கத்தில் ஒரு சிறப்பான செய்தி காத்துள்ளது என கருத்து வெளியிட்டுள்ளார். அது மட்டுமின்றி எத்தனையோ வீரர்கள் இருக்காங்க. ஆனால் முதல்ல ஏன் மதிஷா பத்திரனாவிடம் முதல் ஒப்பந்தம் கையொப்பம் வாங்குறாங்க? ஏன்னா ப்ரைஸ் லிஸ்ட்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு ப்ரைஸு அவங்களுக்கு தானா அப்படின்ற கேள்வி எல்லாரிடமும் இருக்குது. ஆனால் அப்படிலாம் பண்ண போகிறதில்ல. ஃபஸ்ட்டு டூ பிளேஸை வந்து ருதுராஜ் கெய்க்வாட் மற்றும் ஜடேஜா இவங்க ரெண்டு பேருக்கு தரதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. தோனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அவர் வந்து இந்த பிளேசஸ்க்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் தர வீரர் கிடையாது. ஏன்னா ஜடேஜா கேப்டனாக இருந்த சமயத்தில் முதல் பிளேஸான பதினாறு கோடியை நீங்கள் அவருக்கே கொடுங்க, நான் ரெண்டாவது இடத்துல கூட இருந்திருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கிற பட்சத்தில் இது அவருடைய கடைசி சீசன்றதுனால தோனி வந்து அஞ்சாவது பிளேயராக இருக்கிறது கூட போதும்னு தான் நினைப்பார். அது மட்டும் இல்லாமல் யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய மதிப்பு கொடுக்கணும். அந்த நாலு பேரில் யார் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்காங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுங்க அப்படின்னு தான் நினைப்பார்.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் பார்த்தா ஆர்டிஎம் கார்டு ஆப்ஷன் கிடையாது. அப்படி பார்க்கும் தருணத்தில் தோனி சிஎஸ்கேக்காக விளையாடுற ஆப்ஷன் ரொம்ப கம்மி தான். தோனியை பொறுத்த வரைக்கும் அவர் விளையாடுறதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாரா இல்லை சிஎஸ்கே அணிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாரான்னு எதிர்பார்க்கும்போது அவர் சிஎஸ்கே அணிக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாரு.
அது மட்டுமின்றி சிஆர்டி கார்டு ஆப்ஷன் இல்லாததுனாலையும் இன்னும் குறைஞ்சபட்சம் மூன்று ஆண்டுகள் ஐபிஎல் ஏலம் இருக்கும் பட்சத்தில் இந்த ஒரு ஆண்டு தோனி விக்கெட் கீப்பிங் செய்தால் மீதமுள்ள இரண்டு ஆண்டுகள் விக்கெட் கீப்பிங் செய்ய யாரும் இல்லாத காரணத்தினால் இந்த வாய்ப்பை யங்ஸ்டருக்கு தோனி விட்டு தருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.